ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு நடந்த மெட்ராஸ் ஹைகோர்ட் எக்ஸாமில் கேட்ட மேத்ஸ் கொஷின் கொஷின் நம்பர் இருபது. ஒரு கிலோ மாம்பழம் ரூபாய் அறுபது, ஒரு கிலோ திராட்சை ரூபாய் எண்பத்தி எட்டு, ஒரு கிலோ சாத்துக்குடி ரூபாய் முப்பத்தி நாலு. ஒரு நபர் நாலு கிலோ மாம்பழம், ஆறு கிலோ திராட்சை, ஏழு கிலோ சாத்துக்குடி வாங்கி கொண்டு கடைக்காரரிடம் இரண்டாயிரம் ரூபாய் கொடுக்கிறார். கடைக்காரர் கொடுக்க வேண்டிய மீதி தொகை எவ்வளவு அப்படின்னு கேட்டிருக்காங்க. சரிங்களா? நம்ம என்ன பண்ணலாம், ஃபஸ்ட்டு வந்து அந்த நபர் வந்து என்னென்ன பழம் வாங்கினாரு, எவ்வளோ கிலோ வாங்கினாருன்னு சொல்லிட்டு அதை நம்ம ஃபஸ்ட்டு வந்து எழுதிக்கலாம். ஓகேங்களா? அவர் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து நாலு கிலோ மாம்பழம் வாங்கியிருக்காரு. ஓகேங்களா? நாலு கிலோ மாம்பழம், நான் வந்து ஷார்ட்டாக மா மட்டும் போட்டுக்கிறேன். ஓகேங்களா? அப்போ நாலு கிலோ மாம்பழம்னா ஒரு கிலோ மாம்பழம் வந்து எவ்வளோ ரேட்டு? அறுபது ரூபா. ஓகேங்களா? அப்போ நாலு கிலோ மாம்பழம்னா அப்போ நாலு இன்ட்டு அறுபது போடணும். ஓகேங்களா? அப்போ நாலு அறுபது எவ்வளோ? இரநூத்தி நாற்பது. சரிங்களா? இரநூத்தி நாற்பது ரூபா வருது. இப்போ மாம்பழத்துக்கு வந்து கணக்கு முடிஞ்சாச்சு. அடுத்தது அவர் என்ன வாங்கினாரு? திராட்சை வாங்கினாரு. ஓகேங்களா? அது வந்து ஆறு கிலோ அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆறு கிலோ திராட்சை, தீ மட்டும் போட்டுக்கிறேன். ஓகேங்களா? அப்போது ஆறு கிலோ திராட்சை வந்து அவர் வாங்கியிருக்காரு. ஒரு கிலோ திராட்சை வந்து எவ்வளோ? எண்பத்தி எட்டு ரூபாய். சரிங்களா? எண்பத்தி எட்டு போடுங்க. அப்போ நம்ம என்ன பண்ணோம், ஆறையும் எண்பத்தி எட்டையும் மல்டிப்ளை பண்ணணும், பெருக்கணும். ஓகேங்களா? ஸோ ஆறையும் எண்பத்தி எட்டு நம்ம பெருக்கிறப்ப நம்மளுக்கு என்ன கிடைக்கும்னா ஐநூற்றி இருபத்தி எட்டு கிடைக்கும். சரிங்களா? ஐநூற்றி இருபத்தெட்டு ரூபாய், ருபீஸ். சரிங்களா? அதுக்கு பிறகு அவர் என்ன வாங்கினாரு? சாத்துக்குடி வாங்கியிருக்காரு. அது எத்தனை கிலோனா ஏழு கிலோ வாங்கியிருக்காரு சாத்துக்குடி. சரிங்களா? அப்போ ஏழு கிலோ சாத்துக்குடி வாங்கியிருக்காரு. சரிங்களா? சான்னு போட்டுக்கிறேன். சாத்துக்குடிக்கு ஏழு கிலோ. அப்போ ஒரு கிலோக்கு எவ்வளோ ரேட் சொல்லியிருக்காங்க? ஒரு கிலோ சாத்துக்குடி பார்த்தீங்கன்னா முப்பத்தி நாலு ரூபா சொல்லியிருக்காங்க. அப்போ ஏழு இன்ட்டு முப்பத்தி நாலு போடணும். சரிங்களா? ஏழு ஏழையும் முப்பத்தி நாலு நம்ம பெருக்கினா நம்மளுக்கு எவ்வளோ கிடைக்குன்னு பாருங்கள். இரநூத்தி முப்பத்தெட்டு கிடைக்கும். சரிங்களா? இரநூத்தி முப்பத்தெட்டு ரூபாய். இதுதான் அவர் வாங்கின பொருள், வேறு எதுவுமே வாங்கலை. சரிங்களா? இப்போ நம்ம என்ன பண்ணணும், ஃபஸ்ட்டு இது எல்லாத்தையும் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போது எட்டு எட்டு நம்ம கூட்டினா பதினாறு வரும், ஆறு போட்டுக்கணும், மேலே ஒன்று, அஞ்சு ஆயிடுச்சு. அஞ்சு ரெண்டு ஏழு, ஏழு மூணு பத்து. சரிங்களா? பத்துக்கு ஜீரோ. அதுக்கப்புறம் மேலே ஒன்று போட்டுங்க, மூணு மூணு ஒரு அஞ்சையும் கூட்டினா எட்டு, எட்டையும் ரெண்டையும் கூட்டினா பத்து. சரிங்களா? அப்போ ஆயிரத்தி ஆறு ரூபாய் ஆயிருக்கு மொத்தமாக. அதாவது அவர் வாங்கினது மட்டும் பார்த்தீங்கன்னா டோட்டல் பையிங் அமௌண்ட், அது செலவு பண்ணது வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி ஆறு. ஆனால் அவர் கடைக்காரர்கிட்ட வந்து எவ்வளோ அமௌண்ட்டு கொடுத்துருக்காரு? ரெண்டாயிரம் கொடுத்துருக்காரு. சரிங்களா? அவர் வந்து கடைக்காரர்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரம் கொடுத்துருக்காரு.
ஓகேங்களா? ஆனால் அவர் செலவு பண்ண அமௌண்ட் எவ்வளோ? ஆயிரத்தி ஆறு. நம்ம என்ன பண்ணணும், ரெண்டுத்துக்கும் டிஃப்ரென்ஸ் பார்க்கணும். சரிங்களா? ஏன்னா கடைக்காரர் வந்து எவ்வளோ மீதி தரணும் அதுதானே இப்போ கேள்வி. ஓகேங்களா? இது ரெண்டுத்துக்கும் டிஃப்ரென்ஸ் பார்த்தா நமக்கு எவ்வளோ கிடைக்குன்னு பாருங்கள். பத்தில் ஆறு போச்சுன்னா நாலு. அதுக்கப்புறம் இங்கே என்ன இருக்குது? ஒன்பது இருக்கும். சரிங்களா? ஒன்பது இருக்கும், ஒன்பது அப்படியே வந்துடும். இங்கேயும் ஒன்பது இருக்கும், அந்த ஒன்பது அப்படியே வந்துடும். ரெண்டாயிரத்தில் ஆயிரத்தி ஆறு போச்சுன்னா நம்ம ஸ்ட்ரெயிட்டாக சொல்லிடலாம், தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலு வந்துடும். ஓகேங்களா? தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலு. ஓகேங்களா? இதுதான் வந்து கரெக்டாக ஆன்சர். இப்போ அந்த ஆப்ஷனில் தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலு எங்கே இருக்குன்னு பாருங்கள். ஏபிசிடியில் இருக்குது தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலு. இதுதான் கரெக்டான ஆன்சர். சரிங்களா? நல்லா பாருங்கள், அவங்க வந்து ஃபஸ்ட் என்ன பண்ணுறாங்கன்னா ஒவ்வொரு பொருள் அந்த பழத்துக்கும் ரேட் சொல்லிடுறாங்க. ஓகேங்களா? ஒவ்வொரு பழத்துக்கும் ரேட் சொல்லிடுறாங்க. ஒரு கிலோ மாம்பழத்துக்கு ஒரு ரேட்டு, ஒரு கிலோ திராட்சைக்கு ஒரு ரேட்டு, ஒரு கிலோ சாத்துக்குடிக்கு ஒரு ரேட்டு, ரேட் சொல்லிடுறாங்க. ஃபஸ்ட்டு ரேட் சொல்லிவிட்டு அந்த நபர் வந்து ஒவ்வொரு பழத்துலையும் எத்தனை கிலோ வாங்கினான்னு சொல்லிடுறாங்க. ஓகேங்களா? ஒவ்வொரு பழத்துலையும் எத்தனை கிலோ வாங்கினான்னு சொல்லிடுறாங்க. நம்ம என்ன பண்ணோம், அப்புறம் அந்த பழத்துக்கான டோட்டல் வேல்யூ கண்டுபிடிக்கணும். ஓகேங்களா? ஒவ்வொரு ஒரு கிலோக்கு இவ்வளோ ரேட்னா அப்போ அவர் எத்தனை கிலோ வாங்கினாரோ அதுக்கான டோட்டல் வேல்யூ ஃபஸ்ட் நம்ம கண்டுபிடிக்கணும். கண்டுபிடிச்சிட்டு அவர் மொத்தமாக எவ்வளோ பழம் வாங்கினாரு, அது மொத்தமாக எவ்வளோ அமௌ அமௌண்ட் ஆச்சு லாஸ்ட்டாக கண்டுபிடிக்கணும். எல்லாத்தையுமே நம்ம என்ன பண்ணணும், ஆட் பண்ணணும், கூட்டணும். கூட்டிட்டா நம்மளுக்கு அவர் செலவு பண்ண மொத்த தொகை கிடச்சிரும். ஸோ அவர் செலவு பண்ண மொத்த தொகை நம்ம கண்டுபிடிச்சிட்ட அப்புறம் நம்ம என்ன பண்ணலாம்னா, அவர் எவ்வளோ அமௌண்ட்டு கடைக்கார்ட்ட கொடுத்தாரு, ரெண்டாயிரம் நோட்டு கொடுத்துருக்காரு. அந்த ரெண்டாயிரத்தில் அவர் செலவு பண்ணுறது நம்ம என்ன பண்ணணும், மைனஸ் பண்ணணும். சரிங்களா? கழிக்கணும். கழிச்ச அப்புறம் நம்மளுக்கு கரெக்டாக ஆன்சர் கண்டுபிடிச்சிடும். ஏன்னா நம்மளுக்கு மீதி தானே வேணும், மீதி தொகை பேலன்ஸ் அமௌண்ட் தான் நம்மளுக்கு வேணும். ஓகேங்களா? ஸோ கரெக்டாக அந்த ஆன்சர் நம்ம ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். ஒரு சிம்பிளான கணக்கு தான். ஓகேங்களா? ஸோ இதுக்கான ஆன்சர் ரூபாய் தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள், அவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சரிங்களா? நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் ப்ராப்ளத்தை நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.